ஏண்டி லீலா? சொல்லுங்கக்கா. யாராவது நல்ல ஜாக்கெட் தைக்கிறவங்கள உனக்கு தெரிஞ்சா சொல்லுடி. இந்த பார்வதி வர வர நல்லாவே தைக்க மாட்டேங்கிறா. தைய கூலிய மட்டும் ஜாஸ்தி ஆக்கிக்கிட்டே போறா. ஆனா ஒழுங்காவே தச்சு தர மாட்டேங்கிறா. ஒவ்வொரு தரமும் ஒவ்வொரு சைஸ்ல மாறி போகுது. ஏக்கா, போஸ்ட் ஆபீஸ் பக்கத்துல வள்ளின்னு ஒருத்தி இருக்கிறா. அவ நல்லா தச்சு தருவாக்கா. பணக்கார பொம்பளைகள்லாம் கூட அவகிட்ட தான் வந்து தைக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அப்படியா? அப்படின்னா சரிடி. கல்யாணத்துக்கு ஜாக்கெட் தைக்க அவங்கள்ட்டே கொடுத்துட்றேன். சும்மா சாதாரண ஜாக்கெட்டை வேணா பார்வதி கிட்ட கொடுத்துக்கலாம். யாருக்குக்கா கல்யாணம்? என்னடி இப்படி கேக்குற? என் பொண்ணு பிரீத்திகாவுக்கு தான். என்ன திடீர்னு பிரீத்திகாவுக்கு கல்யாணம்னு சொல்லுது? நானும் அந்த வீட்ல தான் இருக்கேன். எனக்கு தெரியாம இந்த முடிவெல்லாம் எப்போ எடுத்தாங்கன்னு தெரியலையே. லீலாக்கா, லீலாக்கா. என்ன மகா? அத்தை கிட்ட கல்யாணம் கல்யாணம், பிரீத்திகா கல்யாணம் எப்பன்னு கேளுங்க. ஓஹோ, சரி சரி கேக்குறேன். ரோசாலி அக்கா. என்ன லீலா, உங்க பொண்ணுக்கு கல்யாணம்னு சொன்னீங்கல்ல, எப்பக்கா? பிரீத்திகா காலேஜ் முடிக்க இன்னும் 1.5 மாசம் இருக்கு. முடிச்ச கையோட நிச்சயம் பண்ணிட்டு மே மாசத்துல கல்யாணத்தை பண்ணிட வேண்டியதுதான். மே மாசத்துலயா? இன்னும் 4 மாசம் தானே இருக்கு. 2 மாசத்துலயே பண்ணிடலாம்னு நினைச்சேன். பிரீத்திகா கஷ்டப்படாம இருக்க மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க பொருள் எல்லாம் வேற வாங்கி தர சொல்லிருக்காங்க. அதனாலதான் மே மாசத்துல வச்சிருக்கேன். அடி அழகு லீலா. என்னக்கா, உன் மாமியார் பொம்பளை ஊர்ல இருந்து வந்திருக்காளா? ஆமாக்கா, வந்து ஒரு மாசம் ஆச்சு. திரும்பி ஊருக்கு போக மாட்டாம இங்கனையே இருக்கிறா. ஊர்ல இருந்தா எப்பவும் பழைய சோறு கேப்ப களின்னு தின்னுக்கிட்டு இருப்பா. இங்கனா வாய்க்கு ருசியா சமைச்சு போடுறேன்ல, அதான் போவனான்னு உக்காந்து இருக்கிறா. இங்கன ஒரு மாசம் இருந்த மாதிரி அவ மக வீட்டுக்கு போய் அங்கன ஒரு மாசம் இருந்துட்டு வரலாம்ல. அத சொன்னதுக்குதான் எதுக்கு தேவையில்லாம என் மவளுக்கும் மருமவனுக்கும் செலவு இழுத்து விடணுங்கிறா. அப்ப இங்க இருந்தா உனக்கும் தானே செலவாகும். அதுதான் அந்த கிழடிக்கு புரிய மாட்டேங்குதே. நான் கூட உன் மாமியா செத்து போச்சுன்னு நினைச்சேன். நல்லா நினைச்சீங்க போங்க. அதாவது சாகுறதாவது. அவ என்னை அனுப்பிச்சு விட்டுட்டுதான் போவா போல. ஆனா லீலா, போன வருஷம் உன் மாமியா பாத்ரூம்ல விழுந்ததா கேள்விப்பட்டேனே. நான் அப்பயே செத்து போயிருக்கோம்னு நினைச்சேன். நாங்களும் அப்படித்தான் போயிரும்னு நினைச்சோம். ஆனா அவ மகக்காரி என் மாமியார எங்கெங்கேயோ கூட்டிட்டு போய் கட்டை போட்டு சரிப்படுத்தி விட்டுட்டா. அவ மகக்காரி மட்டும் கூட்டிட்டு போகாம இருந்திருந்தான்னு வைங்க, இந்நேரம் என் மாமியா செத்து ஒரு வருஷம் ஆயிருக்கும். எனக்கு கெடுதல் செய்யறதுக்காகவே என் மாமியா அவளை பெத்து விட்டுருக்கா போல. அது சரிக்கா, திடீர்னு என்னத்துக்கு என் மாமியாவை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அது ஒண்ணுமில்ல லீலா, காய் வாங்க கடைக்கு போயிருந்தேன். உன் மாமியாவும் அங்க வந்திருந்தா. நான் தான் காலையிலேயே சமையலுக்கு வேண்டிய எல்லா காயும் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் அவ என்னத்துக்கு கடைக்கு போயிருக்கான்னு தெரியலையே. இல்ல லீலா, அவ ஒண்ணும் காய் வாங்க வரல, வெத்தலை பாக்கும் சுண்ணாம்பு வாங்கத்தான் வந்தா. உன்னை பத்தி கடைக்காரர்கிட்ட கரிச்சு கொட்டிக்கிட்டு இருந்தா.
அதான் கேட்டேன். எக்கோ, என்ன பத்தி என்ன சொன்னா? என்ன சொல்லலேன்னு கேளு. உன்னை பத்தியும் உன் பரம்பரை பத்தியும் ஆக்கு வேறா ஆணி வேறா கடைக்காரர்கிட்ட ஒண்ணு விடாம சொல்லிக்கிட்டு இருக்கறா. ரோசாலி அக்கா, அந்த கிழவிக்கு துமுற பாத்தீங்களா? எக்கோ, வேற என்ன சொன்னா? நீ வீட்டு வேலை ஒழுங்காவே செய்ய மாட்டேங்கிறியா, பிள்ளையையும் நல்லா வளர்க்கலையா, புருஷனையும் கவனிக்காம பொழுதுக்கும் பக்கத்து வீட்டு பொம்பளைகளோட சேர்ந்து ஊரை சுத்திக்கிட்டே இருக்கிறதா சொன்னான். உன் அப்பனை பத்தி கூட ஏதோ திட்டிக்கிட்டு இருந்தா. எனக்கு வீட்ல வேற வேலை இருக்கு, அதான் பாதியிலே வந்துட்டேன். ரோசாலி அக்கா, முருங்கைக்கீரை ஆயிரீங்களா? ஆமாண்டி, முருங்கைக்கீரை ஒரு கட்டு எவ்வளோன்னு வாங்குனீங்க? 20 ரூபா சொன்னா 15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்டி. தம்மா துண்டு 15 ரூபாயா? நீங்க எல்லாம் இருக்கப்பட்டவங்க, ஒண்ணுக்கு ரெண்டு ஆளு உங்க வீட்டுல சம்பாதிக்கிறாங்க. இந்த கட்டை 30 ரூபா சொன்னா கூட நீங்க வாங்குவீங்க. எங்களை மாதிரி ஏழை பாளைங்க வாங்க முடியுமா? நிறைய இடத்துல பறிக்காம அனாமத்தா கிடக்குது. இங்கன விக்க வரவனுங்க இம்புட்டோண்டு கட்டை 20 ரூபா சொல்றானுங்க. அது சரிக்கா, இப்பெல்லாம் தினமும் உங்க வீட்டுல கீரை போல? ஆமாடி, உடம்பு தான் இத்தா தண்டி இருக்குது. ஆனா உடம்புல ரத்தம் ரொம்ப கம்மியா இருக்குதான். அதனால டாக்டரு கீரையெல்லாம் எடுத்துக்க சொன்னாரு. அதனாலதான் முடிஞ்ச வரைக்கும் தினமும் கீரை எடுத்துக்கிறேன். ஓஹோ, அப்படியா விஷயம்? பேரிச்சம்பழம் சாப்பிடலாம்லக்கா, பேரிச்சம்பழம் ரொம்ப நல்லது. ஏற்கனவே ஒண்ணுமே சாப்பிடாம உடம்புல சுகர் ஏறி போய் தினமும் ஊசி போட்டுக்கிட்டு அலையிறேன். இதுல பேரிச்சம்பழம் வேற சாப்பிட்டா ஆம்பிடுத்தேன், சீக்கிரமே போய் சேர்ந்துட வேண்டியதுதான். சரிக்கா, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்ல, வீட்ல ஏகப்பட்ட வேலை இருக்கு, நான் அப்புறமா வாரேன். துமுற பாத்தீங்களாக்கா இவளுக்கு? நாம கிட்ட பேசுறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு போறா. என்னமோ சும்மா போறவள நம்ம கூப்பிட்டு வலியக்க பேசுனது கணக்கா? அதானே, கீரை கட்டு எவ்வளோன்னு கேட்டா அதான் சொன்னேன். அதோட பேச்ச விட வேண்டியதுதானே. தினமும் கீரை வாங்குறீங்க அப்படி இப்படி எல்லாம் இவ ஏன் கேக்குறா? எங்க வீட்டுல தினமும் என்ன வச்சா இவளுக்கு என்னவா? இதுக்கு தாண்டி மகா சொன்னேன் வீட்டுக்குள்ளேயே ஆயின்னு. இப்ப பாரு, போற வரவழுக அம்புட்டு பேத்து கண்ணும் படுது. என்னத்த பண்றது, கரண்ட் வேற இல்ல, இன்னைக்கு ஷடவுனு. வீட்டுக்குள்ளேயே இருந்தா போர் அடிக்கும்னு தான் வெளியில உட்காந்து ஆயலான்னு எடுத்துட்டு வந்தேன். இப்படி கேட்பாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? சரி சரி, நீ கீரைய ஆஞ்சு கொண்டு வா, நான் போய் பாத்திரம் கழுவி வைக்கிறேன். ஆ சரிங்க அத்தை, சீக்கிரம் ஆயிடி. ஆ. எம்மாடி மகா. என்னக்கா? என்னம்மா, ஓ மாமியா மே மாசம் கல்யாணம்னு சொல்லிட்டு போகுது. அதான்க்கா எனக்கும் ஒண்ணும் புரியல. ஒரே வீட்டுக்குள்ள இருக்க உனக்கு தெரியலன்னா எப்படிமா? நிஜம்தான்க்கா, எனக்கு எந்த விஷயமும் தெரியாது. என் அத்தையும் எனக்கு தெரியக்கூடாதுன்னு தான் நினைக்குது. இன்னைக்கு காலையில கூட அவ பாத்திருக்க மாப்பிளைக்கு போன் பண்ணி பேசுனா. என்னம்மா பேசுனா? எதை பத்தின்னு சரியா தெரியலக்கா. நான் அப்ப கிச்சன்ல இருந்தேன். பத்திரமா பாத்துக்கோங்க, பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வாங்கலாம் என் மாமியார் சொல்லுச்சுக்கா. நானும் என் மாமியார் கிட்ட வந்து என்ன விஷயத்தான்னு கேட்டேன். அதெல்லாம் உனக்கு சொல்றதுக்கு இல்லன்னு சொல்லிட்டு போயிருச்சு. ஒருவேளை அந்த சொட்ட மாப்பிள்ளை கூட பிரீத்திகாவை எங்கேயாச்சும் அனுப்பி வைக்கிறாளோ என்னமோ. இல்லக்கா, அதுக்கு வாய்ப்பே இல்ல. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பிரீத்திகாவுக்கு ஃபோன் பண்ணேன். பிரீத்திகா இன்னைக்கு விஜய் கூட வெளியில போறதா இருக்கா. என்னது விஜயா? யாருமா அது விஜய்? ஐயோ, தெரியாம உளறிட்டேனே. கேக்குறேன்ல, சொல்லுமா, யாரு விஜய்? நீ அமைதியா இருக்கத பார்த்தா பிரீத்திகா ஒருவேளை லவ் பண்றாளோ? ஆ, சொல்லுமா மகா. அக்கா அது வந்து. பயப்படாதம்மா மகா, இங்க நான் ஒருத்தி தானே இருக்கேன், அம்சவல்லி கூட இல்ல. நீ தைரியமா என்கிட்ட சொல்லு. ஆமாங்கா, பிரீத்திகா லவ் பண்றா. அந்த பையன் பேரு தான் விஜய்.
அப்படின்னா பிரீத்திகா விஜய லவ் பண்றாளா? என்ன ரெண்டு பேரும் என்ன இப்படி உத்து பாக்குறீங்க? நான் என்ன இன்னைக்கு அம்புட்டு அழகாவா இருக்கேன்? ரெண்டு பேர்ல யாராவது சொல்லுங்க, பிரீத்திகா லவ் பண்றாளா?
அடி அம்சவல்லி.
என்னக்கா?
நீ எப்படி வந்த? இவ்ளோ நேரம் நாங்க பேசுனதெல்லாம் ஒளிஞ்சிருந்து ஒட்டு கேட்டியா?
இல்லக்கா, நான் ஒட்டெல்லாம் ஒன்னும் கேட்கல. இங்கன ஓரமா நின்னுதான் கேட்டேன்.
இங்க வருடி, செருப்பு பிஞ்சு வயிறும் பாத்துக்க. நீ எப்ப வந்த?
இப்பதாக்கா உங்களை தேடி வீட்டுக்கு போனேன். வழியில ரோசாலி அக்கா லீலா எங்க வீட்டுலதான் இருக்கான்னு சொன்னாங்க. அதான் அங்கிட்டு சுத்தி வீட்டுக்குள்ள பூந்து வராட்டி என்ன பின்பக்கமா எகிரி குதிச்சு போகலான்னு இப்படி வந்தேன். சரிக்கா சொல்லுங்க, பிரீத்திகா லவ் பண்றது உண்மையா?
ஒடியே, குரங்கு கணக்கா செவுத்து மேல ஏறி உக்காந்துருக்கிற, முதல்ல இறங்கி வா.
நான் தான் வந்துட்டேன்ல, விஷயத்த சொல்லுங்கக்கா.
மகா, என்ன மன்னிச்சிடுமா. என்னால தானே பிரீத்திகா லவ் பண்ற விஷயம் அம்சவல்லிக்கும் தெரிஞ்சிருச்சு. நான் உன்னை கேட்டிருக்கவே கூடாது.
மகா, எனக்கு விஷயம் தெரிஞ்சதுனாலதான் இப்படி ஃபீல் பண்றியா? ஏமா என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் யார்கிட்டயாவது சொல்லிருவேன்னு பயப்படுறியா?
இல்லக்கா, பிரீத்திகா விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன். இப்போ என்னாலேயே எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுல்ல, அதான் இது இன்னும் எப்போ அத்தை காதுக்கு போகுமோன்னு பயமா இருக்கு.
கண்டிப்பா நான் சொல்ல மாட்டேன், லீலாக்காவும் சொல்ல மாட்டாங்க. பிரீத்திகா மேல ரோசாலிக்கு இருக்க அக்கறையை விட நம்ம மூணு பேத்துக்கு தான் அதிகமான அக்கறை இருக்கு. நாங்கெல்லாம் சொல்ல மாட்டோமா, கவலைய விடு.
ஆமாம்மா, இந்த அம்சவல்லி மட்டும் சொன்னான்னு எனக்கு தெரிஞ்சது, அதுக்கப்புறம் இந்த அம்சவல்லிய நீ உயிரோடயே பார்க்க முடியாது.
ஏக்கோ, அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன்.
எம்மாடி மகா, பிரீத்திகா லவ் பண்றான்னு சொன்னீல, அந்த பையன் யாரு? கூட படிக்கிற பையனா? இல்லக்கா, அவரு காலேஜ் எல்லாம் முடிச்சு பெரிய ஐடி கம்பெனில நல்ல சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
மகா, அப்படின்னா என்கிட்ட ஒரு வழி இருக்கு. எனக்கு தெரிஞ்ச புரோக்கர் ஒருத்தர் இருக்காரு. நீ விஜய் போட்டோவையும் ஜாதகத்தையும் வாங்கி என்கிட்ட கொடு. நான் அதை அந்த புரோக்கர் கிட்ட கொடுத்து ரோசாலி அக்கா கிட்ட கொண்டு போய் அவரா குடுக்கற மாதிரி குடுக்க சொல்றேன். அப்ப ரோசாலி அக்காக்கு விஜய பிடிக்கும். அவங்களா பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்ச மாதிரி இருக்கும்ல.
ஆமாமா மகா, இது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்குது. இல்லக்கா, அது நடக்காது. ஏமா அப்படி சொல்ற?
விஜய்க்கு ஒரு அண்ணன் இருக்காராம். அவருக்கு இப்பதான் பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்காங்களாம். அண்ணன் இருக்கும்போது தம்பிக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் சொல்லுங்க? இதுல இப்படி ஒரு சிக்கலா? ஆமாங்கா, அதனாலதான் எதுவுமே பண்ண முடியாம இருக்கும்.
என்னடி ரொம்ப சந்தோஷமா இருக்க போல?
ஆமா, முத தடவை விஜய் கூட வெளியில போக போறேன், அதான் சந்தோஷமா இருக்கேன்.
சரி, விஜய் இந்நேரம் வந்திருப்பாரு, வா போலாம்.
போலாமா? ஆமா, நீ எங்க வர்ற?
பயப்படாத தாயே, நான் ஒன்னும் உன் கூட வரல. விஜய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அதான் அவரை பார்த்துட்டு அப்படியே உன்ன வழி அனுப்பலான்னு தான் வர்றேன்.
அப்போ சரி,
நீ மொத போ, நான் ரூமை பூட்டி கீய கொடுத்துட்டு வர்றேன்.
சரி ஜனனி. விஜய்,
பிரீத்திகா,
நீங்களா?
என்ன பிரீத்திகா இது? என்ன பார்த்த சந்தோஷத்துல தலைகால் புரியலையா? என்ன விட்டுட்டு அவர்கிட்ட போய் நிக்கிற? ஐயோ, பிரீத்திகாவை பார்க்க பிரீத்திகா வீட்ல இருந்து வந்திருக்காங்க. இது தெரியாம நான் வந்துட்டேனே. இவர் யாரா இருக்கும்னு தெரியலையே. என்ன பிரீத்திகா, நான் இங்க வருவேன்னு எதிர்பார்க்கல. என்ன சந்தோஷத்துல பேச்சு வரலையா?
நீங்க எப்படி இங்க?
அதுவா, அத்தைதான் இன்னைக்கு பிரீத்திகாவுக்கு லீவு, அவளை வெளியில எங்கேயாச்சும் கூட்டிட்டு போயிட்டு வாங்க மாப்பிள்ளன்னு சொன்னாங்க. அதான் உன்னை பக்கத்துல எங்கேயாச்சும் கூட்டிட்டு போகலான்னு வந்தேன்.
ச்சே, என்ன இப்படி ஆயிடுச்சு? மொத தடவை விஜய் கூட வெளியில போகலான்னு ஆசை ஆசையா கிளம்புனேன், கடைசியில இப்படி ஆயிடுச்சே. இவன் வந்து நிக்கிறான்.
ஹே பிரீத்திகா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? இவர் யாருடி? இவர்கிட்ட ஏன் பேசிக்கிட்டு இருக்க?
நான் தாங்க பிரீத்திகாவுக்கு பாத்திருக்க மாப்பிள்ள.
என்ன
என்னங்க எங்க ஜோடி எப்படி இருக்கு?
கேவலமா இருக்கு, இத சொல்லவா முடியும்?
ஆமா, நீங்க யாரு?
நான் பிரீத்திகாவோட ஃப்ரெண்டு ஜனனி.
ஓ, ஜனனியா? அத்தை உங்க நம்பர் தான் என்கிட்ட கொடுத்தாங்க. பிரீத்திகாவை வெளியில வர சொல்லி இப்போதான் ஃபோன் பண்ணலான்னு நினைச்சேன். ஆனா சொல்லாமலே என்ன பார்க்க ஓடி வந்துட்டா பிரீத்திகா. இதுக்கு பேருதான் சிம்பத்திங்கிறது.
அது ஒன்னும் சிம்பத்தி இல்ல, டெலிபதி.
சரி பிரீத்திகா, கிளம்பலாமா?
எங்க?
பிரீத்திகாவ அவங்க அம்மா என்னை எங்கேயாச்சும் வெளியில கூட்டிட்டு போயிட்டு வர சொன்னாங்க.
ஆனா நீங்க தனியா போக முடியாது.
ஏன்?
ஹாஸ்டல் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு போர் அடிச்சு போச்சு. அதனால நானும் பிரீத்திகாவும் பக்கத்துல எங்கேயாச்சும் சாப்பிட போலான்னு நினைச்சோம். இப்போ நீங்க இவளை மட்டும் கூப்பிடுறீங்க, அப்புறம் நான் மட்டும் தனியா போகணும்.
இல்லங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன். நான் பிரீத்திகாவோட தனியா போகணும்னு ஆசைப்படுறேன்.
முடியாதுங்க, முடியவே முடியாது. நீங்க இன்னைக்கு வர்றதா இருந்தா நேத்தே இன்ஃபார்ம் பண்ணிருந்திருக்கணும். இப்படி சர்ப்ரைஸ்னு திடீர்னு வந்தீங்கன்னா நாங்க என்ன பண்றது?
என்ன பண்றது இப்போ?
ஜனனியும் நம்ம கூடயே வரட்டும் ப்ளீஸ்.
சரி பிரீத்திகா, ஜனனியும் வரட்டும். சரி வாங்க போலாம்.
சாரி விஜய், மறுபடியும் மறுபடியும் உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கேன்.
நீ கஷ்டப்படுறேன்னு எனக்கு நல்லாவே புரியுது பிரீத்திகா. இனியும் இத வளர விடக்கூடாது. சீக்கிரமே ஏதாவது பண்றேன். பிரீத்திகா, என்ன சாப்பிடுற?
இல்ல, எனக்கு காஃபி மட்டும் போதும்.
காஃபி சாப்பிடுறதுக்கா ஹாஸ்டல்ல இருந்து வந்த? சரி சரி, நம்ம 3 பேத்துக்கும் 4 4 இட்லி ஆர்டர் பண்றேன்.
4 நாள் 5 நாள் இட்லி எல்லாம் நீங்களே ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. ஹாஸ்டல் சாப்பாடு போர் அடிக்குதுன்னு தான் வெளியில சாப்பிடலான்னு வந்தோம். இங்கேயும் வந்து இட்லி ஆர்டர் பண்ணலான்னு சொல்றீங்க.
ஆ சரி, அப்போ நீங்களே என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க.
அப்படி வாங்க வலிக்கு. பிரீத்திகா, உங்க அண்ணி சொன்ன மாதிரி இந்த ஆளு பயங்கர கஞ்சம் போல.
என்ன?
நாலே நாலு இட்லி ஆர்டர் பண்ணி வேலைய முடிச்சிடலான்னு பார்த்தான். விடுவனா நானு? நான் இப்ப என்னென்னலாம் ஆர்டர் பண்றேன்னு மட்டும் பாரு. இன்னைக்கு நான் இவனுக்கு இழுத்து விடுற செலவுல அடுத்து இந்த சொட்டையன் உன்னை பார்க்க வர்றதுக்கே பயப்படணும்.
பாவண்டி அவரு.
நீ சும்மா இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
என்னமோ பண்ணி தோல.
சார், என்ன சாப்பிட்றீங்க?
பிரீத்திகா, என்ன வேணும்?
ஒரு சூப் மட்டும் போதும்.
ஜனனி, உங்களுக்கு?
அதை நானே சொல்லிக்கிறேன். எனக்கு பீஸா, பர்கர், சிக்கன் தந்தூரி எல்லாமே கொண்டு வாங்க.
அப்படியே 2 சூப்பும் கொண்டு வாங்க.
ஆ சரிங்க.
சுவையோ சுவை.
மூஞ்சியையும் மொகரையையும் பாரு. அக்கா பிரீத்திகாவுக்கு செலவு பண்ண 3000 ரூபாய் கொடுத்து விட்டாங்க. இப்போ இங்கேயே பாதி காசு போயிரும் போல. இனி இவளை எப்படி துணி கடைக்கு கூட்டிட்டு போறது? அங்க கூட்டிட்டு போனாலும் இந்த எரும மாட்டு சனியும் கூடவே வரும். அங்க வந்தும் நமக்கு செலவு இழுத்து விட்டாலும் இழுத்து விடும். போதும்பா போதும், சாப்பிட்டு முடிச்சதும் எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்பிட வேண்டியதுதான். பிரீத்திகா மட்டும் வந்திருந்தா இந்நேரம் சூப்போட வேலை முடிஞ்சிருந்திருக்கும்.
ஆஹா, சூப்பர் சூப்பர், நல்லா டேஸ்டா இருக்கு.
சனியம் புடிச்சவ என் காசை கறியாக்கி சாப்பிட்டுட்டு இருக்கா பாரு. இவளுக்கெல்லாம் செரிக்கவே செரிக்காது.
என்னாச்சு ஜனனி?
ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல, யாரோ என்ன திட்டுறாங்க போல. கண்டிப்பா அந்த சொட்டையனா தான் இருக்கும்.
ஆ,
அந்த சொட்டையன் தனியா மட்டும் என் கையில சிக்கட்டும், அவன் சோடா பட்டிய உடைச்சு கொன்ன நொல்லையாக்கி தான் அனுப்புவேன்.
ஒருவேளை நம்மளதான் சொல்றாளோ?
மாப்பிள்ள சார், நீங்க ஒன்னும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆ,
என் காலேஜ் ஹச்சோடிய தான் நான் இவ்ளோ நேரம் திட்டுனேன்.
ஓ அப்படியா, அதான பார்த்தேன். பிரீத்திகா, சூப்பு எப்படி இருக்கு?
சொல்லுங்க. ஆ, நல்லா தான் இருக்கு.
ஓ, பிரீத்திகா கூட பேசணுமா? தம்பி, நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்கவே நடக்காது. இப்ப பாரு என் ஆட்டத்தை.
அப்புறம்
பிரீத்திகா, ப்ராஜெக்ட்டுக்கு பிடிஎஃப்லாம் ரெடி ஆயிடுச்சுல?
ஆ, ரெடி பண்ணிட்டேன் ஜனனி.
அப்போ சரி.
பிரீத்தி,
ஃபைல்லாம் ரெடி ஆயிடுச்சுல? நீயே சொல்லு எப்ப பிரிண்ட் அவுட் எடுக்க போலான்னு.
ஈவினிங் போலாண்டி.
ஓகே.
என்ன இந்த பிள்ளை பிரீத்திகாவோட என்ன பேசவே விட மாட்டேங்குது. இருக்கட்டும் இருக்கட்டும், கல்யாணம் மட்டும் முடியட்டும். பிரீத்திகா புருஷன் ஆனதுக்கு அப்புறம் பிரீத்திகாவை இந்த பிள்ளை கூட பேசவே விட மாட்டேன். இப்போ அமைதியா இருக்கா, நம்ம பேசுவோம்.
பிரீத்திகா, மேம் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நீயே ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணு. என்ன, ஃபர்ஸ்ட் நான் ஸ்டார்ட் பண்ணா எனக்கு பயமா இருக்கும். அதனால நீ ஸ்டார்ட் பண்ணு, அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
Okay okay.
நான் பிரீத்திகா கூட பேசக்கூடாதுன்னு தான் இந்த பிள்ளை வேணும்னே இப்படி பண்ணுது போல. ச்சே, மூஞ்சியும் முகரையும் பாரு. இதுல ஏப்பம் ஒண்ணுதான் கேடு.
எல்லா டிஷ்ஷும் சூப்பரா இருந்துச்சு பிரீத்திகா. நெக்ஸ்ட் டைமும் நம்ம வந்து சாப்பிடலாம் என்ன?
ம் சரி ஓகே.
சரி கிளம்பலாம் வாங்க. சரி பிரீத்திகா, அப்போ நான் கிளம்புறேன். ஹாஸ்டல் வரைக்கும் வந்து விட்டுட்டு போகவா, இல்ல நீங்களே போயிடுறீங்களா?
நாங்களே போய்க்கிறோம். நீங்க என்ன பைக்கா வச்சிருக்கீங்க? நீங்க கூட வந்தாலும் நாங்க நடந்து தான் போகணும். நாங்க தனியாவே நடந்து போய்க்கிறோம்.
சரி பிரீத்திகா, நான் வர்றேன்.
பார்த்து போங்க.
சரி சரி.
எதுக்கு பார்த்து போங்கன்னுலாம் சொல்ற? அவன் என்ன உன் புருஷனா?
பாரு ஜனனி, இவ்ளோ தூரம் எனக்காக என்ன பார்க்க வந்திருக்காரு. பாவம் அவரு. அவருக்கு நான் விஜய லவ் பண்ற விஷயம் தெரியாது. தெரிஞ்சா இப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டாரு. தப்பு அவரு மேல இல்ல, என் மேலதான்.
சரி சரி, ரொம்ப ஃபீல் பண்ணாத.
எல்லாத்துலயும் உனக்கு விளையாட்டு தான்.
பிரீத்திகா.
விஜய் சாரி, இன்னைக்கு உங்க கூட வெளியில வரேன்னு சொன்னேன்ல, ஆனா என்னால வர முடியல, சாரி.
சரி, நீ வருத்தப்படாத. இன்னைக்கு இல்லைனா இன்னொரு நாளைக்கு போய்க்கலாம்.
<laughs> இன்னைக்கு வந்தாருல்ல அவர்தான்.
உங்க அம்மா உனக்கு பாத்திருக்க மாப்பிள்ள.
இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
நான் தான் காலையில நீங்க பேசுறதெல்லாம் பக்கத்துல இருந்து கேட்டுட்டு இருந்தேனே. அவன் உன்கிட்ட என்ன பேசுனா?
என்ன பேசுனானா? நான் தான் எதையுமே பேச விடாம தடுத்துட்டேன்.
எப்படி?
அவன் நிறைய தடவை பிரீத்திகா கிட்ட பேசுறதுக்காக பிரீத்தின்னு வாயை திறந்தான். அப்போல்லாம் நான் பிரீத்திகா கிட்ட ப்ராஜெக்ட பத்தி பேசி அவனை அவாய்ட் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அவனுக்கு நிறைய செலவும் இழுத்து விட்டுட்டேன். அடுத்த தடவை பிரீத்திகாவை பார்க்க வர்றதுக்கே அவன் பயப்படுவான்.
பரவாயில்ல, நீங்க நல்ல வேலை தான் பண்ணிருக்கீங்க ஜனனி.
Thank you.
ஆனா விஜய், எப்பவுமே ஜனனி என் கூட இருக்க மாட்டாள்ல. அடுத்த தடவை அவர் என்ன வெளியில கூட்டிட்டு போனா அப்போ என்ன பண்ண முடியும்?
புரியுது பிரீத்திகா, நீ ஒன்னும் கவலைப்படாத. அது எனக்கும் புரியுது. சீக்கிரமே நான் ஏதாவது பண்றேன். உன்கிட்ட அவனோட நம்பர் இருக்கா?
என்கிட்ட இல்ல, ஆனா அன்னிக்கிட்ட இருக்கும்.
அப்போ உங்க அண்ணிக்கிட்ட வாங்கி எனக்கு அந்த நம்பரை சென்ட் பண்ணு. மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சீக்கிரம் ஏதாவது பண்ணிடுங்க விஜய், என்னால இதுக்கு மேல தாக்கு பிடிக்க முடியாது.
நாளைக்கே நான் ஏதாவது பண்றேன். சீக்கிரமே உனக்கு நல்ல செய்தி வரும், சரியா?
ம்.